என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷன் நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் அவங்க மேலே வச்சுருக்கிற அன்பும் பாசங்கள் அந்த அன்புக்கும் ஆசத்துக்கும் இப்பவும் கடமைப்பட்டுருக்கிறேன் அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எல்லாம் ஆனால் மனுஷன் தானே அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுக்கிட்டனால கிளம்பி வர முடியும் நான் அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேறு சில சம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம் இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற இத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இடங்களை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது இடையாகாத தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்ருக்கிறார் எல்லாருமே சீக்கிரமாக கியூராய் வரணுன்றதை எந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன் குறிப்பிடு சீக்கிரத்தில் மக்களுக்கு எல்லா தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கருவை சேர்ந்தாங்க மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்ல நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம் தாண்டி எந்த தவறும் செய்யல நாங்கள் எப்படி செய்யலாம் பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே செய்யும் அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேலே இருக்கலாம் போட்டுருக்கிறாங்க சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எங்கள் நம்ம ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க அவங்க மேலே கை வைக்காதீங்க நான் ஒன்றும் வீட்டில் இருப்பேன் இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன் என்ன என்ன வேணாலும் செய்யுங்க நண்பர்களே தோழர்கள் நம்மளுடைய அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக धैर्य तो कंटिन्यू आक हाँ।